Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு வழக்கில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு இடையே விவாகரத்து நடக்குது. அப்போது அந்த விவாகரத்து போது மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை சேங்ஷன் பண்ணுறாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த கணவர் படிக்கிறதுக்காக அவர் ஜாப்லேருந்து இடைவெளி லீவில் வந்து அந்த படிக்கிறதுக்கு போகிறாரு. ஸோ இந்த சமயத்திலும் அந்த மெயின்டெனன்ஸ் தொகையை கொடுக்கணுமா? ஸோ இது வந்து ஒரு கேள்வி. இதற்கான ஒரு வழக்கை வந்து நம்ம உதாரணமாக பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ அந்த சம்பவத்தில் ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட் என்ன சொல்லி டைவர்ஸ் கொடுத்துருக்காங்க, அங்கே என்ன மெயின்டெனன்ஸ் தொகை வந்திருக்கு, அப்பீலுக்கு கணவர் உயர்நீதிமன்றத்துக்கு வராரு, அதை ரத்து செய்ய தான் வந்து படிக்கிறதுக்காக பிரேக் எடுத்திருக்கேன், அதுக்கு வந்து எனக்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்க அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்லேருந்துன்னு கேட்குறாரு. ஸோ ஜட்ஜு வந்து இதை விசாரித்து என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஷார்ட்டாக ஒரு வழக்கில் பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜ் அவர்கள் ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. இவங்களுக்கு ஒரு மைனர் குழந்தை இருக்குது. இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளாக மன உளைச்சலுக்கு காரணமாக அண்டர் க்ரூவல்ட்டியில் செக்ஷன் 13 டிவோர்ஸ் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் அந்த ஒய்ஃப் வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஸோ ஃபேமிலி கோர்ட் இந்த வழக்கை விசாரித்து அந்த ஒய்ஃபுக்கு போதுமான ஆதாரங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு சார்பாக இந்த தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. அப்போ இவங்க வந்து மெயின்டெனன்ஸ் தொகை வந்து 25,000 ரூபாய், கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் கேட்கும்போது 25,000 ரூபாய் வந்து அவங்களுக்கு சேங்ஷன் ஆகுது. ஸோ மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டை வந்து அந்த ஹஸ்பண்ட் அவங்களுக்கு வந்து பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட் கிடையாது. ஸோ மந்த்லி மந்த்லி இவங்க வந்து பே பண்ணணும். ஸோ அப்போ வந்து அந்த கணவர் வந்து ஒரு ஜாபில் இருக்கார். ஸோ இவர் அப்போ வந்து அந்த பணத்தை வந்து அவங்க கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அந்த கோர்ட் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டர் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து உயர்நீதிமன்றத்துக்கு இவர் மேல்முறையீடு செய்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தனக்கு வந்து படிக்கிறதுக்காக PhD நான் படிக்க போகிறேன், இப்போ எனக்கு ஜாப் வந்து கிடையாது, ஸோ நான் படிக்கிறதுனால அதில் வர ஸ்டைஃபன் அமௌண்ட் மட்டும்தான். ஸோ முன்ன அதிகமான அமௌண்ட் இருந்தது, அதனால் ஃபேமிலி கோர்ட்டில் 25,000 ரூபாய் மாதம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ என்கிட்ட போதுமான வருமானம் இல்லை, எனக்கிட்ட வர வருமானமே 20,000 ரூபாய் தான், அதனால் வந்து நான் மெயின்டெனன்ஸே கொடுக்க முடியாது, எய்தர் இதை ரெடியூஸ் பண்ணணும் இல்லை இதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி பிட்டிஷனை கொண்டு வராரு. இப்போது நீதியரசர் திரு ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போது என்ன விஷயங்கள்லாம் குறிப்பிட்றாங்கன்னா, ஒரு நபர் கல்வி பிரேக்குக்காக அவர் வந்து விடுபட்டு இருந்தாலும், அவர் ஜாபை விட்டு இருந்தாலும், ஒரு குடும்பம் அவருக்கு இருந்திருக்கு, அதுக்கு டிவோர்ஸ் ஆகி ஒரு குறிப்பிட்ட மெயின்டெனன்ஸை கொடுக்கணும்னு சொல்லி சாங்ஷனும் ஆயிருக்கு ஃபேமிலி கோர்ட்டில். கல்வி இடைவெளிக்காக ஒரு நபர் விடுப்பில் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கான மெயின்டெனன்ஸ் தொகையை கட்டாயம் வந்து இந்த கணவர் வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ற விஷயத்தை வந்து முன்வைக்கிறாரு. ஸோ இன்றைய சூழ்நிலையில் ஒரு நபர் வந்து வாழணும்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, அந்த 25,000 ஏற்கனவே அந்த கோர்ட்டில் சாங்ஷன் பண்ணது ஒரு போதுமான தொகை. ஸோ அந்த தொகையை வந்து நீங்கள் கொடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது வந்து கரெக்டான அப்சர்வேஷன் சொல்கிறாரு. ஸோ இவர் பிட்டிஷனை கொண்டு வரும்போது தனக்கு வந்து சேலரி கம்மியாக இருக்குது, அதனால் வந்து இதை வந்து குறைக்கணும், இல்லை ரெடியூஸ் பண்ணணும், இல்லைன்னா கம்ப்ளீட்டாக குவாஷ் பண்ணணும்னு சொல்கிறாரு. ஸோ நீதிமன்றம் அந்த ஒரு அவதானிப்பை பேஸ் பண்ணி அகெயின் ரீகால்குலேஷன் பண்ணுறாங்க. ஸோ ரீகால்குலேஷன் பண்ணி இப்போ உள்ள சேலரிக்கு அவருக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி 12,500 ரூபாய் வந்து மாதமான அவங்க பே பண்ணணும்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்குறாரு. ஸோ பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு கொஷின் நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் ஆகிட்டு மந்த்லி மந்த்லி பே பண்ணுறக்கூடிய ஒய்ஃபுக்கு பே பண்ணக்கூடிய ஹஸ்பண்ட்ஸ் வந்து இன்றைக்கி என்னோடய ஜாப் வந்து மாறி இருக்குது, இல்லை ஜாபே இல்லாமல் இருக்கும், இந்த மாதிரி கல்வி பிரேக்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் கொண்டு வரும்போது இந்த பர்டிகுலர் தீர்ப்பு ஒரு உதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை நெக்லெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேபி ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட according to the case and then evidence அவங்க என்ன கொண்டு வராங்களோ அது நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.